பாங்காய் தன்னுணர்வுக்கு தனை எவன் தன்னை ரட்சிக்கப் போகிறான், அவன் உணர்வுக்கு அவனை நான் ரட்சிக்க வைப்பேன். அறமெனும் சொல்லெடுத்து நாதமெனும் தீர்த்தங்குறைக்குள் எவன் தன்னை முழுமையாக சமர்ப்பணம் செய்கிறானோ அவனுக்குள் அவன் உணர்வை அவனுள் நின்றே அவனை அடக்கியாளும் வித்தையும் அவனுக்குள்ளிருந்தே அவனை ஆளும் தர்மத்தின் போதனைகள் எது என்பதனை அவனுள்ளிருந்தே விளக்கி காண்பித்திடுவேன். அர்த்தங்கள் எப்படி மாறுபட்டாலும் அவனின் உணர்தலின் அர்த்தம் பொறுத்தே இதனின் விளக்கமும் அமையும். அவனுக்குள்ளிருந்து அவனை நிலைநிறுத்தி காண்பித்துவிட்டு தன் உணர்வின் விருட்சம் எது என்பதனை அவன் முழுமையாய் உணர்ந்துவிட்டால் போதும், அவனும் ஓர் முழு தல விருட்சமாய் மாறி நிற்பான். அங்கமெனும் சொல்தனில் உனக்குள் ஆயிர விளக்கங்கள் வந்து தோன்றி மறையலாம். ஆனால் என்னுள்ளிருந்து வெளிப்படும் விளக்கமே உனக்கு முழுமையாக தீட்சாதிரம் பெற்று மகிழும். தாகம் தீரும் பொழுதெல்லாம் நீ தண்ணீர் அருந்துகிறாய். உனக்கான தாகத்தின் நீரின் ஆழம் எது என்பதனை நீ கண்டுவிட்டால் போதும், உனக்கான தாகம் முழு நிலவாய் உன்னுள்ளே மறைபொருள் காண்பித்து நின்றுவிடும். அகம் பொருளெடுத்தேன், அனைத்தையும் அடக்கியாளும் வித்தையினை நான் கற்றுக்கொண்டேன். மனமெனும் மாயம் தன்னை ஆட்கொள்கின்றதே. நிதானம் எனும் நிலைதனில் என் மனமே என்னை ஆள்கிறது என்றால் அப்பேற்பட்ட மனம்தனிற்கு என் தன் உணர்வை தான் தனக்குள்ளே தன்னை பரிச்சயம் செய்து பார்த்தேன். அவ்வுணர்வு தன்னுடன் மறுமொழியாய் பேச ஆரம்பித்தது. அவ்வுணர்வுக்கு தன் உணர்வில் தன்னை தூண்டுகோலாய் ஒருவன் தூண்டிவிட்டான். அத்தூண்டுகோலிற்கு மனமெனும் மாய புகழ்தனை நீ போற்றி மகிழ்வாயா? உன் மனமே உனக்கான புகழ்தனை மறைப்பொருளாய் நின்று போற்றி மகிழும்.